ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் இப்போ வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம ரேவதி கார்த்தியை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கார்த்திக் வந்து ரேவதி ஆஸ்திரேலியா போகிறாங்கள, அதுக்காக நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு மோதிரத்தை கிஃப்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிஃப்டா எடுத்துட்டு வராங்க. அந்த மோதிரம் இங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மோதிரத்துக்காக தீபா தன்னோட உயிரே விடுறதுக்கு போனாங்க. சாதாரண மோதிரத்துக்காக தீபா தன்னோட உயிரே விட போன இடத்துல நம்ம கார்த்திக் வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டாங்க. அந்த மோதிரத்தை கார்த்திக் ரொம்பவே பத்திரமா வச்சிருந்தாங்க. கார்த்திக் வந்து தீபாவோட ஞாபகமா இப்போ அந்த மோதிரத்தை ரேவதிக்கு கிஃப்டா கொடுக்க போறாங்க. ரேவதி கிட்ட கார்த்திக் பேசுறாங்க. நான் உனக்கு ரொம்பவே சாரி சொல்லிக்கிறேன், என்னால நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ட, நீ ஆஸ்திரேலியா போறல்ல, அதுக்காக உனக்கு நான் ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரேவதி வந்து, நீ எதுக்காக என்கிட்ட சாரி கேட்கிற, நான் தான் இவ்வளவு நாள் அடமெண்டா இருந்தேன், நீ வந்து கெட்டவன் சொல்லிட்டு உன்னை ரொம்பவே நான் தப்பா பார்த்துட்டேன், ஆனா இப்பதான் எனக்கு தெரிஞ்சிருச்சு நீ எந்த ஒரு தப்பும் செய்யல, நீ நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன கிஃப்ட் கொடுக்குறியோ அதை நான் மனசார நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட ரேவதி சொல்லிட்டாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து அந்த மோதிரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த டப்பாவை ஓபன் பண்ணி அதுல இருக்கிற மோதிரத்தை ரேவதி கையில போட்டு கார்த்திக் கிட்ட காட்டுறாங்க. இது எப்படி இருக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. கார்த்திக் சொல்றாங்க, அதை பார்த்து ரொம்பவும் எமோஷனல் ஆகி உனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் ரேவதிக்கு தீபாவோட பாஸ்ட் லைஃபை பத்தி தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா சீசன் 1 சீசன் 2ன்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ தீபாவோட அந்த மெமரிஸ் எல்லாத்தையுமே கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட ஷேர் பண்ணி ரேவதி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு கார்த்தியை மனசார ஏத்துக்கிட்டாங்கன்னா சூப்பரா இருக்கும். இது வேற எதுவுமே இல்லை, ராஜா ராணி தான். ஏன்னா ராஜா ராணியில வந்து ஆர்யா நயன்தாராக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து ரேவதிக்கு ஒரு மோதிரத்தை கிஃப்டா கொடுத்துருக்காங்க. இது பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட கதையையுமே இப்படியே கொண்டு போனா செம்மையா இருக்கும். ஏன்னா வந்து கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் எப்படா லவ் சீன்ஸ் வரும், எப்படா ரொமான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல கார்த்திக் ரேவதி இவங்களோட லவ் சீன்ஸ்லாம் வரப்போகுது. இந்த நேரத்துல தான் சாமுண்டேஸ்வரி கார்த்தியை பத்தின எல்லா விஷயத்தையுமே அக்கு வேற ஆணி வேற கண்டுபிடிச்சி கடைசி நேரத்துல கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரையுமே பிரிச்சு வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சாமுண்டேஸ்வரிக்கு கார்த்திக் வந்து ராஜான்ற பேர்ல டிரைவரா நடிச்சு இங்க ஏமாத்தி ரேவதி கழுத்துல தாலியே கட்டிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம யோசிக்க முடியல. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் தான் எபிசோட் வந்து சூடு பிடிக்க போகுது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.